தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவினில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவினில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. இந்த பாடல் எனக்கு மிகவும் பிடிக்கும். எப்பொழுதுமே என்னுடைய ஞாபகத்தில் இருக்கும். ஏனென்றால் என்னுடைய இரத்தத்தில் இருக்கக்கூடிய அணுக்கள், உயிரணுக்கள் தந்தையும் தாயும் கொடுத்ததுதான், வேறெங்கும் வரவில்லை. அதனால் அந்த பெருமை தாய்க்கும் தந்தைக்கும் தான். தாயில்லாமல் நான் இல்லை என்றெல்லாம் பெருமைப்படுத்தக்கூடிய பல பாடல்கள் தமிழிலே இருக்கிறது. அன்னை ஓர் ஆலயம் என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படி இருக்கையிலே நமக்கு தெரிந்த கடவுள், தெய்வம் யாரென்றால் அன்னைதான். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். நாம் முன்னே அறிந்த ஒரு தெய்வம் எது என்றால் அன்னையும் பிதாவும் தான். அதனால்தான் அந்த பாடலை நான் பாடி பாடி அடிக்கடி சொல்வேன். காரணம், தாய் எப்பொழுதுமே நம்மை ஈன்றெடுத்தவள், தந்தையார் கல்வி கொடுத்தவள், நமக்கு படிக்க வைத்தவள், வாழ வைத்தவர்கள். வாழும் தெய்வம் அவர்கள்தான். உயிருடன் இருக்கும் பொழுது அவர்கள் மறைந்தாலும் நம் மனதிலே அணுக்களாக, உயிரணுக்களாக இருப்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி, தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.